ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஓனர் அவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணாங்கப்பா. அந்த கல்யாணத்துக்கு வந்து என்னென்ன சீர்வரிசை கொடுத்தாங்க, இங்கே எப்படி கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம ஊர்லலாம் வந்து கல்யாணம்னாவே அது பொம்பளை பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்கனாவே இப்போ பயப்படுறாங்க. அது காரணம் என்னென்னா சீர்வரிசை. இவ்வளோ நகை கொடுக்கணும், அவ்வளோ நகை கொடுக்கணும், வரதட்சணை கொடுமை பண்ணி எவ்வளோ பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது தானே. ஆனால் அரபு நாட்டில் டோட்டல் சேஞ்சு, வேறு மாதிரி. இங்கே நிஜமாலுமே சொல்கிறேன், வேறு மாதிரி. இங்கே அப்படி என்னதாம்மா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து கண்டிப்பாக இனிமேல் வந்து தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து வீடியோ போடுறேன். இல்லை நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அரபு நாட்டில் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ போய் பார்க்கலாம்.
எனக்கு இந்த அரபு நாட்டில் வந்து ஒரு சில விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நம்ம நாட்டுக்கும் இங்கே கம்பேர் பண்ணால் இந்த நாடு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏம்மா அதுக்கு நம்ம நாட்டை குறை சொல்கிறியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என் மனசுக்கு பிடிச்சிருக்கு இந்த நாட்டில். இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் தான் நல்லாயிருக்கும்ல அப்படின்ற மைண்ட் தான் வருது எனக்கு. அதில் ஒன்று தான் வந்து கல்யாணம் பண்ணால் சீர்வரிசை கொடுக்குறது. அப்படி என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம ஊர்லாம் வந்து பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோன்னா பொண்ணு வீட்டிலேருந்து தான் மாப்பிள்ளைக்கு சீர்வரிசை கொடுப்போம். ஆனால் இங்கே வந்து எப்படின்னா டோட்டல் சேஞ்சுப்பா. இங்கே எப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. ஒரு பார்ட்டி மாதிரி வச்சு, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடினா ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி அந்த மாதிரியே ஒரு பார்ட்டி வச்சு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பொண்ணு வீட்டுக்கு பொண்ணு அவங்க அப்பா கிட்ட காசு கட்டுவார். ஆனால் அது எவ்வளோ அமௌண்ட்டாக நம்மளுக்கு தெரியல. ஒரு குறிப்பிட்ட காசு எடுத்துன்னு வந்து அவங்க கூட கட்டிட்டாங்கன்னா அதுதான் நிச்சயம். நம்ம ஊரில் ரிங்கு மாற்றி நிச்சயம் பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி இவங்க வந்து காசு கட்டிட்டா பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. அது எப்படி பாருங்க, இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் இருந்தால் நிஜமாலுமே சொல்கிறேன், பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சுன்னா யாரும் கவலைப்படவே மாட்டாங்க. பொண்ணு பிறந்தா ஏன் எல்லோரும் ஃபீல் பண்ணுறாங்க? அதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் வந்து பொண்ணு பிறந்தா அதுக்கு நிறைய நகை நட்டுலாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்மக்கிட்ட எதுவும் இல்லையே, நம்மளுக்கு இப்படி பொண்ணு பிறக்குதே அப்படின்ட்டு தான் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்களே. ஆனால் அரபு நாட்டில் அந்த கவலையே இல்லைப்பா. ஒரு பொண்ணு இல்லை, 10 பொண்ணு 20 பொண்ணு கூட பெற்றுக்கலாம். ஏன்னா இங்கே தான் வந்து மாப்பிள்ளை தானே வந்து காசு கட்டிட்டு போகிறாங்க. இது நல்லா தானே இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம ஊர்லாம் வந்து சீர்வரிசைனா என்ன பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு வந்து விளக்கு, தவலை, அவங்களுக்கு தட்டு, சொம்பு, அண்டா, குண்டா, அப்புறம் என்னென்ன வேணுமோ நகை, இத்தனை பவுன் நகை, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட சூட் கேஸ் காமிக்கிறேன்ல, இந்த சூட் கேஸில் இருக்கிறது தான் இவங்களுடைய சீர்வரிசை. அப்படி என்னம்மா இந்த சூட் கேஸில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன் இருங்க. ஃபஸ்ட்டு வந்து துணி அதை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சமாக தான், ஆனால் ரூமில் நிறைய வச்சுருக்காங்க. அது வந்து ரூமில் இருக்கிறதால நான் வீடியோ எடுக்க முடியல. எப்படின்னா ஒரு 1 இயராகவே ட்ரெஸ் எடுக்க வந்து இவங்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. 1 இயராக ட்ரெஸ் எடுத்து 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 அதை அழகாக வந்து தைச்சி அவங்களுக்கு வேணுன்ற மாதிரி தைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பார்ட்டிக்கு போகிறதுக்கு தனியாக அந்த மாதிரி மொத்தமாக இது காமிக்கிற போதே இது ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் சரிங்களா. எல்லாமே வந்து ரெடி பண்ணி அப்பப்போ இது பண்ணி அது தனியாக ரூம்லேயே வச்சுருந்தாங்க. ஒரு வருஷமாகவே அது ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
அப்புறம் வந்து அந்த சூட்கேஸ் இருக்குது, அதெல்லாம் என்ன தெரியுமா? நெய் பாலிஸு, சென்ட்டு, அப்புறம் வந்து என்னடா இது ஹேண்ட்பேக்கு, அது இது இந்த மாதிரி தான். பாத்ரூம் உள்ள வைக்கிறதுக்கு என்னென்ன க்ரீமுங்க அது, அப்புறம் தலைக்கு போடுற க்ரீமு, ஃபேஸ் வாஷு, இந்த மாதிரி வெறும் முழுக்க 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 அந்த பொண்ணு கல்யாண பொண்ணுக்கு என்னென்ன தேவை அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சீர்வரிசை. மற்றபடி வந்து அண்டா குண்டா அதுக்கெல்லாம் அங்கே வாய்ப்பே இல்லை. வெறும் அந்த பொண்ணுங்க வந்து அவங்க வீட்டுக்கு போகுதுன்னா மொத்தமாக அவங்களுக்கு என்னென்ன டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற பொருள் அவ்வளோதான். இதை செப்பல், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு ஒரு மாதிரி செப்பல், அந்த மாதிரி அதுவே வந்து ஒரு 2 சூட்கேஸ் வந்துச்சு பார்த்துக்கோங்க. அவ்வளோ செப்பல் வந்தது. வீட்டுக்கு போட்டு தனியாக, பாத்ரூம் போட்டு தனியாக, வெளியில் போனால் தனியாக, இந்த மாதிரி அவ்வளோ செப்பலுங்க. அந்த மாதிரி வெறும் முழுக்க முழுக்க அந்த பொண்ணுக்கு என்ன தேவை, அதில் ஒரே ஒரு திங்ஸு கூட அந்த மாப்பிள்ளைக்கு இருக்கவே இருக்காது. முழுக்க முழுக்க அந்த பொண்ணுக்கு தேவையானது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுட்டாங்க. வச்சுட்டு நாளைக்கு கல்யாணம் அப்படின்னா இன்றைக்கி வந்து எடுத்துன்னு போனோம். இதுதான் வந்து மாப்பிள்ளை வீடு. ஃபஸ்ட் டைம் இந்த வீட்டுக்கு வரேன். எங்கள் ஓனர் அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம்ல, அது வந்து ரொம்ப லாங் இல்லை, கொஞ்சம் கிட்ட தான். அவங்களோட சொந்தக்காரே தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இவங்க வந்து முறை எப்படின்னா சித்தப்பா பையனை தான் வந்து இவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எங்கள் ஓனரோடைய அந்த பொண்ணுக்குலாம் அவங்களோட சித்தப்பா பையனுக்கு தான் வந்து, சித்தப்பா பையனா இல்லை பெரியப்பா பையனான்னு தெரியல, அவங்களுக்கு தான் வந்து நம்ம இவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டோம். எப்படின்னா இங்கே அங்கெல்லாம் வந்து சீர்வரிசை எடுத்துன்னு போகணுன்னா அதுக்கு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. இத்தனை பேர் போகணும், இத்தனை பேர் எடுத்துன்னு போய் வைக்கணும் அப்படி. இங்கே ஒரே சம்பிரதாயம் கிடையாது. டிரைவர் வந்து வண்டி எடுத்துன்னு வந்துட்டார். நானும் என்னோடய ஓனருடைய பொண்ணு வீட்டில் வேலை செய்கிற அவளும், நாங்கள் 2 பேரும் என்ன பண்ணோன்னா இதெல்லாம் வந்து எடுத்து, ஆனால் எனக்கு அன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அவ்வளோ பொருள் எடுத்துன்னு வந்து வீட்டிலேருந்து காரில் ஏற்றணுமா, கார்லேருந்து எடுத்துன்னு வந்துட்டோம். நாங்கள் 2 பேர் தான். நாங்கள் 2 பேரும் கீழே வந்து ஃபுல்லாக எடுத்துன்னு வந்து மேல் மாடி, அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ண போதில் அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்க வீடு வந்து 2வது மாடியில் வந்து வீடு இருக்குது. அவ்வளோ பொருள் எனக்கு வேர்த்து வேலை வெளுத்து போயிடுச்சு எங்கள் 2 பேருக்குமே. அவ்வளோ பொருள் வந்து எடுத்துன்னு வந்து ஃபஸ்ட்டு மேலே வச்சிட்டோம். வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் ஓனர் வீட்டிலேருந்து அதுக்கப்புறமா பின்னாடி தான் வந்தாங்க காரில். எங்கள் ஓனர் அவங்களுடைய பொண்ணுங்க எல்லாருமே வந்திருந்தாங்க காரில். வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதான் எங்கள் ஓனருடைய பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வீடு இதுதான், அவங்களுக்கு கொடுத்துருக்குற வீடு இதுதான். பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கும். அதில் வந்து என்னன்னா இவங்க தனியாக ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. பார்த்தா அந்த வீடு பார்த்தா வெளியேருந்து பார்த்தா சின்னதாக தான் தெரிஞ்சிச்சு. உள்ளே வந்து பார்த்தா அங்கங்கே அத்தனை ரூமுங்க இருக்குது. அந்த ரூம்பு தான் சொல்லி திறந்து பார்த்தா அந்த ரூம்புள்ளே வீடு மாதிரி இருக்குது. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இதுதான் ஒரு பெட்ரூமு, கிச்சனு, சின்னதாக ஒரு கிச்சனு, பாத்ரூமு, ஹாலு, அப்புறம் இந்த மாதிரி தான் எல்லாமேப்பா. இங்கே வந்து அங்கே அங்கெல்லாம் எப்படி நம்ம நாட்டில் எப்படி வீட்டிலேருந்து டிவிலாம் கொடுத்து அனுப்புவாங்க, தட்டு சொம்புலாம் அங்கேருந்து கொடுத்து அனுப்புவாங்க. அம்மா வீட்டிலேருந்து அதான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே அப்படிலாம் கிடையாது. ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் வந்து எல்லாமே ரெடி பண்ணி டிவிலேருந்து தட்டுலேருந்து சொம்பு கிளாஸ்லேருந்து ஃபுல்லாகவே கிச்சனுக்கு தேவையானது எல்லாமே வாங்கி ரெடியாக வச்சுருவாங்க. பொண்ணு வந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி பொண்ணுக்கு வந்து அந்த பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும் எடுத்துன்னு இங்கே எடுத்துன்னு வந்து வச்சுருவாங்க.
பின்னாடி வந்து எங்கள் ஓனர்லாம் வந்துட்டாங்க. வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க எந்தெந்த பொருள் எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் வந்து கல்யாண பொண்ணுக்கு வந்து வீடியோ கால் பண்ணி வந்து சொல்லிட்டாங்க. இது இது இங்கங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் வீடியோவும் எடுத்துட்டாங்க அவங்க அவங்க கூட போய் காமிக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக அடுக்கிட்டாங்கப்பா. அதிகமாக சென்ட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சென்ட்டு ஃபுல்லாக வந்து அவ்வளோ அழகாக ஃபுல்லாகவே காஸ்ட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே காஸ்ட்லி சென்ட்டு தான். சும்மா டூப்ளிகேட் அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாமே காஸ்ட்லி திங்ஸு தான். வாங்கி எல்லாத்தையும் வந்து இது பண்ணிட்டாங்க. நாங்கள் இங்கே வந்து சும்மா இல்லைப்பா, இந்த ட்ரெஸ் எல்லாம் அந்த கம்போர்டில் வச்சுட்டாங்க. இங்கே வந்து இந்த இது எல்லாமே அந்த பொருளெல்லாம் அடுக்குனாங்களா, அடுக்குனாப்ப கொஞ்சம் தூசி ஆகிடுச்சு. அப்புறம் இங்கே வந்துமே எங்களுக்கு வேலை வச்சுட்டாங்க. இவ்வளோ வேலை எல்லாத்தையும் எடுத்து வந்து ஏற்றி இங்கே அடுக்குனது இல்லாமல் எங்களை இங்கே பெருக்கவும் வச்சுட்டாங்க. அப்புறம் இந்த இந்த ரூம்பெல்லாம் பெருக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, கீழே போனோம். கீழே போனால் ஒரே பார்ட்டி. இந்த மாதிரி வந்து கல்யாண பொருளெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு வந்தாங்கன்னா இவங்க வந்து பார்ட்டி வைப்பாங்க. பார்ட்டி வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்கள் ஓனர் வீட்டிலேருந்தும் அவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருமே வந்து கும்பலாக என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஜாலியாக டீ குடிக்கிறது அந்த மாதிரி தான் எப்பயும் போல் பார்ட்டி கொண்டாடிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கடையில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஆட்டுக்கறி சாப்பாடு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வேலை செய்கிறவங்களாம் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க கூடலாம் பேசினேன். அப்புறம் டைம் போனது தெரியல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே சீர்வரிசை.